அம்மாக்கு உனக்கு வேணுமா? சாப்பிட போறியா? ம், சரி, சாப்பிடு, ஆ வச்சுக்கோ. சரி, ஏதோ உனக்கு கேட்குறேன்னு கொடுத்தா உங்க அப்பாவுக்கு எடுத்து போய் கொடுக்குற.
என்ன? ம், சாப்பிடு சாப்பிடு. பாப்பாக்கு முத்தா, பாப்பாக்கு முத்தா. அப்பா அப்பா அப்பா.
உனக்கு சாப்பிட சொல்லி உரிச்சு கொடுத்தா என்ன? என்ன இது தாத்தா? என்ன இது தாத்தா? அம்மாக்கு ஸ்ரீவாணிமா, அம்மாக்குமா.
இல்லை இல்லை இல்லை.
இல்லை இல்லை.
இல்லை இல்லை.
அப்பாவுக்கு தான்.
அப்பாக்கு தான்.
ஸ்ரீவாணிமா.
ஐயோ, டென்ஷன் ஆகிறா, யாரும் கேட்காதீங்க.
ஐயோ, எவ்வளோ சாரி, எவ்வளோ சாரி, எவ்வளோ சாரி.
டென்ஷன் ஆகிறா.
நான் கேட்டேன்ட்டு டென்ஷன் ஆயிட்டு அந்த பழத்தை அப்படி பிசுக்கி ஊத்துறா.
சரி, அப்பா கிட்ட கொடு. நீ விடா விடா விட, அப்பா கிட்ட கொடு, அப்பா கிட்ட கொடு. ம் ம் சரி.
அது என்ன, அது என்ன அப்படியே? ஏய், எப்பா எப்பா எப்பா.
வாயா கேட்டா தரல. ஆ சரி, நான் போகும். நேத்துக்கு அடிக்கிற குழந்தை.
அவங்க அப்பாவை அவங்க அந்த அம்மாக்கு அவங்க அப்பா கீழே உக்காந்ததோட ரொம்ப ஜாலி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. ஆ, நான் போய் உட்காந்துக்கிறேன் அப்பா. ஐயோ.
தட்டில் அடிப்பா. என்ன? ம், முத்தா. பழம் கொடுத்தா பரவாயில்ல, தோல் எல்லாமா சாப்பிடுவாங்க? ஆ, தோல் யாருன்னா சாப்பிடுவாங்களா ஸ்ரீவாணி? ஆ, தோல் யாருன்னா சாப்பிடுவாங்களா? ம். என்ன பண்ணா? ம் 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 முத்தா கொத்துட்டேன், முத்தா கொத்துட்டேன், முத்தா கொத்துட்டேன், முத்தா கொத்துட்டேன். ஐயோ.
அவனுக்கு நீங்க கீழே உட்காந்து ஜாலியா இருக்குதுப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ. ம் ம் சரி சரி சரி. அப்பாவுக்கு முத்தா கொடு, அப்பாவுக்கு முத்தா, அப்பாவுக்கு முத்தா. அப்பா அப்பா அப்பா. ஆ சரி, சாப்பிடணுமா? முத்தா கொடுத்ததுனால சாப்பிடணுமா? ஆ, ஆமாம் ஆமாம்.
இந்த இது கூட அப்பாக்கு.
நானும் ஆடோ மாடோ.
இது கூட அப்பாக்கு. ஆ, கொடு.
ஒன்று வேணா கொடு, ஒன்று வேணா கொடு.
ஏய், ஏய், அவ தான் கொடுப்பா, சாப்பிடணும். இந்த இது கொடு. ஆ, வெய் வச்சு அமுக்கு. ஆ, வெய்.
ஐயோயோ.
இருமா.
வெய்.
இது ஒன்றும் சாப்பிடலாமா?
வெய் வச்சு துத்து. ஆ.
வாய் போடு, வாயில போறியா?
இந்த இது கொடு, இது கொடு, இது கொடு.
என்ன நினச்சுன்னுக்குற நீ? என்ன நினச்சுன்னுக்குற நீ?
அவ அதெல்லாம் வாயில
இது அது எப்படி அந்த பழத்தை அப்படியே சாப்பிடணுமா?
ஆமா.
ஐயோ, வாயில போக மாட்டேங்குதா?
ஐயோ.
வாயில போல, வாயில போல.
போலியா போலியா.
நீயே புட்டு கொடு. போட்டு.
கொடு, அம்மாட்ட கொடு, உரிச்சு தரேன். அம்மாட்ட கொடு, உரிச்சு தரேன்.
ம், கொடு, நான் அப்பா கிட்ட கொடு. ஒன்று தர வேண்டாம். தோல் அது.
ஆ, துண்ணு.
ஓ, தோல்.
எதுக்கு தர?
ஓ.
சாப்பிடு.
சாப்பிட்றியா? இந்தா.
என்ன அவளுக்கு குத்தா எனக்கு எடுத்து வந்துருங்க. ஐயோ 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 ஐயோ. சரி சரி. ம் ம் ம்.
என்னதுதா ஒத்த ஒத்த? நான் எனக்கு சாப்பிட்றதுக்கு உரிச்சா, நீ உரிச்சா உங்க அப்பாவுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குறியா? என்னத்துக்கு? யாருக்கு? எனக்கு, அம்மாக்கு. அம்மாக்கு. உனக்கு வேணுமா? சாப்பிட போறியா? ம், சரி, சாப்பிடு, ஆ வச்சுக்கோ.
அது நல்லா இதுவாகணும். குடு குடு, அப்பா கிட்ட குடு, அப்பா கிட்ட குடு, வா.
சரி, இந்தா இந்தா, எடுத்துன்னு போய் கொடு, அப்பா கொடு. ஆவி, அப்பாக்கு ஆவி. ஆ, எடுத்துன்னு போ, அப்பாக்கு ஆவி. போ போ போ. நான் எனக்கு சாப்பிட உரிச்சா நீ உங்க அப்பாவுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குறியா தங்கம்? ஆ, சரி, ஏதோ உனக்கு கேட்குறியன்னு கொடுத்தா உங்க அப்பாவுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குற.
ம். என்ன? ம், சாப்பிடு.
இல்லை இல்லை, நான் தரமாட்டேன். சரி இந்தா, நீ ஒன்று சாப்பிடுந்தா.
இரு, நான் சாப்பிட்டுட்டேன்ல, வாய் தொடக்கிட்டோம். நானா வாய் தொடி அப்பாவுக்கு. அப்பாவுக்கு வாய் தொடி. இந்தா, அப்பாவுக்கு வாய் தொடி. ம் ம் ம்.
நீ ஆ வச்சுக்கோ, நீ ஆ வச்சுக்கோ.
அவ எனக்கு தான் தருவா.
ஏ தங்கம்.
ஆ, சாப்பிட்டேன்.
சரி இந்தா, சரி இந்தா, நீ ஆ வச்சுக்கோ. இந்தா,
அது வாயில் ஊந்துடுன்ட்டு தட்டி விட்றாடா உள்ளே போட்டோன்னு.
நீ ஆ வச்சுக்கோ, நீ ஆ வச்சுக்கோ, நீ ஆ
ஆமாம்.
இந்தா.
பாரு,
ஐயோயோ.
ஒத்த வாங்க போற.
ஏய்.
அடி, ஏதோ குழந்தைக்கு பாவம் போனா போதுன்ட்டு துண்டுத்து குச்சி கொடுத்தா.
ஏய், என்னடி குழந்தைய மிரட்டுற?
சொல்கிறாடா.
சரி இந்தா. ஏய், உனக்கு சாப்பிட சொல்லி உரிச்சு குத்தா என்ன?
ஏய்.
என்னது தாத்தா? என்னது தாத்தா? இந்தா, சரி இந்தா, வா, வந்து வாங்கிக்கோ, வா வா வா.
ஐயோயோ.
இந்தா வா. யாருக்கு? உங்க அப்பாக்கா? உங்க அப்பாக்கா? உங்க அப்பா கொடுக்க போறியா? போடி. ம்.
ஐயோ ஐயோ, அடிக்க டென்ஷன் ஆயிட்டா, அடி.
போ போ.
டென்ஷன் ஆயிட்டா, அடிக்க போறா இப்போ. அடிக்கிறா.
இதோ நான் சாப்பிட்றேன்.
தேவையா உனக்கு அது? அடிக்கிறா நான் அம்மாவை.
இந்தா.
போடு போடு.
சரி இந்தா, உங்க அப்பாவுக்கு இந்தா ஆவி போ, இந்தா.
நானா அது வேணாம் நானா.
போ
அது வேணாம், அது வேணாம், பழம் இல்லை அது.
எத்தனை வாவை.
அது பழம் இல்லை, போட்டுரு. போட்டுரு.
ஏய், பழம் தான், எத்தனை போ, எத்தனை போ.
பழம் இல்லை நானா அது.
ஆத்தோர ஆத்தோர தோர ஆத்தோர. ஏய், இப்ப ஆத்தோர.
இல்ல இல்ல, போட்டா போட்டாங்க பாரு, என்கிட்ட வந்து குடுத்தா பாரு, இல்ல.
யார் அடிக்கிற? யார் அடிக்கிற? இந்த அப்பா காவி, இந்த இந்த அப்பா காவி.
இல்ல, அது பழம் இல்லை நானா, அது போட்டுரு. அது இல்ல, பழம் இல்லை அது.
அப்பா காவி.
பழம் இல்லை நானா, அது பழம் இல்லை, போட்டுரு. அவளுக்கு எல்லாம் தெரியுதுடி. நான் என்ன நினைச்சுனுக்கிறேன் நானா? இப்பதான் உன்னை பத்தி பெருமையா சொல்லுங்கிறேன். வாயிலெல்லாம் வைக்க வைக்கக்கூடாது நானா. அது பழம் இல்லை நானா.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
பழம் இல்லை. ஸோ கோவப்படாத, அது பழம் இல்லை. அது கோவப்படாத, பழம் இல்லை. அதை பத்தியா? பழம் இல்லை பத்தியா?